Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை வச்சு ஒரு கிரேவி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்களான்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனை உங்களை வந்து சேரும். இப்போ பார்த்தீங்களான்னா நான் ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது கூடவே நம்ம தனியாக வந்து நம்ம தக்காளி பழம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து மைய பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது கூடவே வந்து ஒரு பட்டையை வந்து ரெண்டாக உடைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். மூணு கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் தனியாகவும் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இது போல் மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது போல் அரைச்சி எடுத்துட்டு பேஸ்ட்டை நம்ம செய்யும் போது ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இப்போவே வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்ல நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல வந்து நான் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் வானொலியில நல்லா வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு வந்து முருங்கைக்காய் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு எண்ணெயோட அளவு வந்து மாத்திக்கிங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார்லயே வந்து நம்ம தக்காளி பழமும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம அரைச்ச தக்காளி விழுதியும் இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. இந்த மசாலாலாம் முருங்கைக்காயில நல்லா இறங்கி வரணும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, முருங்கைக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நீங்க பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு திக்கான முருங்கைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.